நாமடா அவங்கடா பாப்போமா, பொய்கள பொய்கள சாய்ப்போமா, கைகள கைகள கோர்ப்போமா, ஸ்டாலின் குரல் கேட்போமா. ஸ்டாலின் குரல், ஸ்டாலின் குரல், நமக்காகவே நம்மை காக்கவே. ஸ்டாலின் குரல், ஸ்டாலின் குரல், எப்பையும் ஒலிக்கும் ஸ்டாலின் குரல். ஸ்டாலின் குரல், ஸ்டாலின் குரல், நமக்காகவே நம்மை காக்கவே. ஸ்டாலின் குரல், ஸ்டாலின் குரல், எப்பையும் ஒலிக்கும் ஸ்டாலின் குரல். சந்திர நரியின் சூழ்ச்சி
ஆரியனுக்கு தெரியும்,
இருட்ட கிழிக்கிற வித்த
நம்ம சூரியனுக்கு தெரியும்.
நாம கட்டுற வரி பணம் எல்லாம்
நமக்கு தானே வரணும்.
கேட்கும் போது தராதவனுக்கு
தோல்விய பரிசா தரணும்.
காவி அடிக்கிற பாவிகளை தாவி ஓட விடு ஸ்டாலின் குரல். ஒளிய திணிக்கிற ரொட்டிகளை கிழிச்சு தொங்க விடு ஸ்டாலின் குரல். காலை உணவு திட்டம் பிள்ளைங்க மனசுல ஸ்டாலின் குரல். ஆயிரம் ரூபாய் திட்டம் மகளிர் மனசுல ஸ்டாலின் குரல்.
நாமடா அவங்கடா பாப்போமா, பொய்கள பொய்கள சாய்ப்போமா, கைகள கைகள கோர்ப்போமா,
ஸ்டாலின் குரல் கேட்போமா.
ஸ்டாலின் குரல், ஸ்டாலின் குரல்,
நமக்காகவே நம்மை காக்கவே.
ஸ்டாலின் குரல், ஸ்டாலின் குரல்,
எப்பையும் ஒலிக்கும் ஸ்டாலின் குரல்.
ஸ்டாலின் குரல், ஸ்டாலின் குரல்,
நமக்காகவே நம்மை காக்கவே.
ஸ்டாலின் குரல், ஸ்டாலின் குரல்,
எப்பையும் ஒலிக்கும் ஸ்டாலின் குரல். மதத்தை பார்த்து மதிப்பவன மிதிச்சு ஓட விடு ஸ்டாலின் குரல். எங்கிருந்தோ வரும் சங்கிகளை பொங்கி புகைய விடு ஸ்டாலின் குரல். நான் முதல்வன் திட்டம் உண்டு,
இளைஞர் மனசுல ஸ்டாலின் குரல்.
மக்களை தேடி மருத்துவம் உண்டு,
ஏழைகள் மனசுல ஸ்டாலின் குரல்.
உரிமையை மீட்க தட்டி கேட்க நீதியை காக்க தீமையை போக்க
ஸ்டாலின் குரல், ஸ்டாலின் குரல், ஸ்டாலின் குரல், ஸ்டாலின் குரல்.
பெரியார் வீச்சும் அண்ணா பேச்சும் கலைஞர் மூச்சும் எட்டு திக்கும் ஸ்டாலின் குரல்.
நாமடா அவங்கடா பாப்போமா, பொய்கள பொய்கள சாய்ப்போமா, கைகள கைகள கோர்ப்போமா, ஸ்டாலின் குரல் கேட்போமா.
டிஆர் பாலுங்கிற பேர் இருக்கும், பக்கத்துல உதயசூரியன் சின்னம் இருக்கும், ப்ளூ பட்டன் இருக்கும். இந்த ப்ளூ பட்டன் அமுக்குனீங்கன்னா ஓட்டு போட்டதா இருக்கும். ஸ்பீட்னு ஒரு சத்தம் வரும். சத்தம் வந்தா ஓட்டு போட்டாங்கன்னு அர்த்தம். உதயசூரியன் சின்னத்துக்கு நீங்க வாக்களித்ததாக அர்த்தம். அன்பு தலைவர் தளபதி அவர்களுக்கு, உங்களுடைய அன்பு சகோதரர்களுக்கு நீங்க வாக்களித்ததாக அர்த்தம். அதை புரிந்து மாநில உங்களுக்காக உரிமை தொகை வழங்குகின்ற அன்பு சகோதரனுக்கு நீங்க அளிக்கின்ற நன்றி என்பதை எண்ணிக்கொண்டு அருள் புரிந்து மறந்து விடாமல் உதயசூரியன் சின்னத்துக்கு ஓட்டு போனா வீட்டுல இருந்துடக்கூடாது. நீங்க நேரா வீட்டுக்கு நேரா வெயில் பார்க்கக்கூடாது. காலையிலே நேரா போயிட்டு நீங்க வாக்களிச்சுட்டு வர வேண்டும் என்று அன்பு சகோதரர்கள் அனைவரையும் கேட்டுக்கொள்கிறேன். அன்பு சகோதரர்கள் கேட்டுக்கொள்கிறேன். நீங்க அளித்த வரவேற்புக்கு நன்றி. நன்றி.
ஸ்டாலின் குரல், ஸ்டாலின் குரல், நமக்காகவே நம்மை காக்கவே. ஸ்டாலின் குரல், ஸ்டாலின் குரல், எப்பையும் ஒலிக்கும் ஸ்டாலின் குரல். ஸ்டாலின் குரல், ஸ்டாலின் குரல், நமக்காகவே நம்மை காக்கவே. ஸ்டாலின் குரல், ஸ்டாலின் குரல், எப்பையும் ஒலிக்கும் ஸ்டாலின் குரல். ஸ்டாலின் குரல், ஸ்டாலின் குரல், நமக்காகவே நம்மை காக்கவே. ஸ்டாலின் குரல், ஸ்டாலின் குரல், எப்பையும் ஒலிக்கும் ஸ்டாலின் குரல். ஸ்டாலின் குரல், ஸ்டாலின் குரல், நமக்காகவே நம்மை காக்கவே. ஸ்டாலின் குரல், ஸ்டாலின் குரல், எப்பையும் ஒலிக்கும் ஸ்டாலின் குரல். ஸ்டாலின் குரல், ஸ்டாலின் குரல், நமக்காகவே நம்மை காக்கவே. ஸ்டாலின் குரல், ஸ்டாலின் குரல், எப்பையும் ஒலிக்கும் ஸ்டாலின் குரல். ஸ்டாலின் குரல், ஸ்டாலின் குரல், நமக்காகவே நம்மை காக்கவே. ஸ்டாலின் குரல், ஸ்டாலின் குரல், எப்பையும் ஒலிக்கும் ஸ்டாலின் குரல். ஸ்டாலின் குரல், ஸ்டாலின் குரல், நமக்காகவே நம்மை காக்கவே. ஸ்டாலின் குரல், ஸ்டாலின் குரல், எப்பையும் ஒலிக்கும் ஸ்டாலின் குரல். ஸ்டாலின் குரல், ஸ்டாலின் குரல், நமக்காகவே நம்மை காக்கவே. ஸ்டாலின் குரல், ஸ்டாலின் குரல், எப்பையும் ஒலிக்கும் ஸ்டாலின் குரல். ஸ்டாலின் குரல், ஸ்டாலின் குரல், நமக்காகவே நம்மை காக்கவே. ஸ்டாலின் குரல், ஸ்டாலின் குரல், எப்பையும் ஒலிக்கும் ஸ்டாலின் குரல். ஸ்டாலின் குரல், ஸ்டாலின் குரல், நமக்காகவே நம்மை காக்கவே. ஸ்டாலின் குரல், ஸ்டாலின் குரல், எப்பையும் ஒலிக்கும் ஸ்டாலின் குரல். ஸ்டாலின் குரல், ஸ்டாலின் குரல், நமக்காகவே நம்மை காக்கவே. ஸ்டாலின் குரல், ஸ்டாலின் குரல், எப்பையும் ஒலிக்கும் ஸ்டாலின் குரல். ஸ்டாலின் குரல், ஸ்டாலின் குரல், நமக்காகவே நம்மை காக்கவே. ஸ்டாலின் குரல், ஸ்டாலின் குரல், எப்பையும் ஒலிக்கும் ஸ்டாலின் குரல். ஸ்டாலின் குரல், ஸ்டாலின் குரல், நமக்காகவே நம்மை காக்கவே. ஸ்டாலின் குரல், ஸ்டாலின் குரல், எப்பையும் ஒலிக்கும் ஸ்டாலின் குரல். ஸ்டாலின் குரல், ஸ்டாலின் குரல், நமக்காகவே நம்மை காக்கவே. ஸ்டாலின் குரல், ஸ்டாலின் குரல், எப்பையும் ஒலிக்கும் ஸ்டாலின் குரல். ஸ்டாலின் குரல், ஸ்டாலின் குரல், நமக்காகவே நம்மை காக்கவே. ஸ்டாலின் குரல், ஸ்டாலின் குரல், எப்பையும் ஒலிக்கும் ஸ்டாலின் குரல். ஸ்டாலின் குரல், ஸ்டாலின்.
குரல். நமக்காகவே நம்மை காக்கவே ஸ்டாலின் குரல், ஸ்டாலின் குரல். எப்பையும் ஒலிக்கும் ஸ்டாலின் குரல்.